அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க விட்டு தராம வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க நிலம் சார்ந்த குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க பொறுமை மற்றும் நிலைப்புத்தன்மை கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க நடைமுறைக்கு ஏற்ற சிந்தனை உடையவங்களா இருக்காங்க. எந்த சூழ்நிலையிலும் எப்படி செயல்பட வேண்டும் என்று இவங்க அறிந்திருக்காங்க. கன்னிராசிக்காரங்க அறிவு, கல்வி, மருத்துவம், ஒழுக்கம், கடின உழைப்பு ஆகியவற்றில சிறந்தவங்களா இருக்காங்க. இவங்க நேர்மையானவங்க, தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. மற்றவர்களின் வாழ்க்கைய கெடுக்கும் செயல்களை இவங்க வெறுப்பாங்க. சுக்கிர பகவான் செல்வம், செழிப்பு மற்றும் சுபகாரியங்களுக்கு அதிபதியா இருக்காரு. சுக்கிரன் கடகம் ராசிக்கு மாறுவதால கன்னி ராசிக்காரர்களுக்கு இது சாதகமான காலகட்டமா இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்துல பணவரவு அதிகரிக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுதுங்க. தொழில் மற்றும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுதுங்க. கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லதுங்க. கன்னி ராசிக்காரங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதுல சிறந்தவங்களா இருக்காங்க. ஆனா வாக்கு கொடுக்கும் போது கவனமா இருக்க வேண்டுங்க. எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்று அறிந்து பேச வேண்டுங்க. காதல் விவகாரங்கள்ல கவனமா இருக்க வேண்டுங்க. ஏன்னா பிரேக்கப் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதிக சிந்தனை மற்றும் வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டுங்க. உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க.
கன்னிராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் காணாம போய் உங்க வாழ்க்கையில இன்பம் நிலைத்திருக்க நீங்க செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. கன்னி ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. மனக்குழப்பம் காணாம போக போகுதுங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. சொத்து சம்பந்தமான காரிய தடைகள் விலக போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. கன்னி ராசிக்கார நேயர்களே, இந்த மாதம் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலா வரப்போகுது. விருப்பங்கள் கைகூட போகுது. நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயரப்போகுது. மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுறது நல்லதுங்க. பணவரத்து இருக்கும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படுங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலை காணப்படுங்க. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி உண்டாகுங்க. உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனசுக்கு இதமளிக்குங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். பெண்களுக்கு நிதானமாக பேசுவது நன்மை தருங்க. அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு இடத்தை நீங்க பிடிக்க போறீங்க. ராசி மண்டலத்துல கன்னி ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க. கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க. உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க கன்னி ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரர்களே, இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச வேலைக்கு போறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நிம்மதியா எந்த ஒரு நோயும் இல்லாம மனக்குழப்பம் இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர், பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. கன்னிராசிக்காரங்களே, நீங்க நல்லதை மட்டும்தாங்க கேட்கணும். இந்த உலகத்துல நிறைய நெகட்டிவான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்குதுங்க. அதையெல்லாம் உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா இந்த உலகத்துல நல்லதே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சு நெகட்டிவா மாறிடுவீங்க. இனி வரக்கூடிய காலம் மிக மிக கவனமா வாழக்கூடிய காலமா இருக்குதுங்க. கன்னிராசிக்காரங்களே, ராசி பலன், ராசி கட்டம் இதையெல்லாம் மட்டும் பார்த்து வாழ்க்கை அமையாதுங்க. நம்ம வாழ்க்கையில முயற்சி பண்ணி உழைச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக முடியுங்க. கன்னிராசிக்காரங்களே, வாழ்க்கையில யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விதிமுறைகளை போட்டு அதன்படி வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில தோல்விங்கிற பே கன்னி ராசியில பிறந்த குழந்தைங்க படிப்புக்காக தூரம் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்க. வெளிநாடு சென்று ஜாலியா ஊர் சுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இவங்க மனசுல இருக்குங்க. இவங்க இயற்கையாகவே இயற்கையை ரசிக்கக்கூடிய விருப்பம் உள்ளவங்களா இருப்பாங்க. கலைத்திறன் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். மீடியா, நடிப்பு துறையில ஆர்வம் உள்ளவங்களா இவங்க இருக்காங்க. ரசிகர்களை கவர்ந்து அவங்களோட கவனத்தை ஈர்க்க இவங்க விரும்புவாங்க. இடமாற்றம் ஏற்பட இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சனி வக்ரமா இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் எல்லாம் ஏற்படும். கொஞ்சம் பார்த்து பொறுமையா இருந்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுது. பணவரத்து அதிக அளவுல இருக்க போகுதுங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரப்போகுதுங்க. முக்கிய நபர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சிலர் புதிய வாகனங்களை வாங்குவீங்க, நகைகளெல்லாம் வாங்குவீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்க கையில இந்த மாதம் பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. நீங்க தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய தகுதிக்கு ஏத்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுதுங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது நீங்க கவனமா இருக்கிறது நல்லதுங்க. நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போது கவனமா பேசணுங்க. இவங்க கிட்ட பேசலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நீடிக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, வாகனங்கள் வாங்க போறீங்க, நகைகள் எல்லாமே வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு பெருமாள் கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிவாங்க. அனைத்து கவலைகளும் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், வெள்ளை நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் ரோஜா மலர், மல்லிகை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.